ஓம் அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ வந்து ஒரு அற்புதமான பதிவு, ஒரு முக்கியமான பதிவு, சரிங்களா? என்னன்னா, நம்மளுக்கு பணக்கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு, பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கு. இது நீங்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிபாடு முறை. நாம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த நாள் செட் ஆகுதோ அந்த நாட்களில் மகாகுருநாதர் நம்ம சிவபெருமானோட கோவிலுக்கு நீங்கள் போகணும். போகிறப்ப என்ன பண்ணணும்னா, நவதானியங்களை வாங்கி உங்கள் வீட்டிலேயே அந்த நவதானியங்களை நம்ம ரவை போல அரைச்சிக்கணும், சரிங்களா? மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதா தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. ரவை போல் அரைச்சி, ரவை எப்படி வச்சுருப்போமோ அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட சர்க்கரை வெல்லத்தை கலந்துக்கணும், சரிங்களா? சர்க்கரை வெல்லம் இது ரெண்டையும் அந்த நவதானியங்களை போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கணும். வச்சிட்ட பிறகு நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா? அப்போ அது கையில் ஒரு வெள்ளை துணியில் போட்டு முடிஞ்சு எடுத்துக்கணும். வெள்ளை குடு வெள்ளை துணியில் போட்டு முடிச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் போட்டு முடிஞ்சு எடுத்துக்கிட்டு நாம் எம்பெருமான தரிசனம் பண்ண சிவபெருமான போவோம். அப்போ என்ன பண்ணணும், போகக்குள்ள இந்த முடிச்சையும் எடுத்துட்டு அந்த நவதானியமும் முடிச்சு வச்சிருக்கிறது எடுத்துட்டு நம்ம போய் மகாதேவரை தரிசனம் பண்ணுவோம், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் மகாதேவர்கிட்ட வேண்டிக்கணும். உங்களுக்கு இனி என்னோட வாழ்க்கையில பண கஷ்டங்கள், பண துன்பங்கள், துயரங்கள் எதுவும் வரக்கூடாதுப்பா, உன் பாதத்தில் நான் சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு எம்பெருமான் சிவபெருமானை வந்து பதினோரு முறை நீங்க சுத்தி வலம் வரணும், சரிங்களா? கோவில்ல வலம் வந்து பதினோரு முறை எம்பெருமானை இந்த மூட்டையை கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பதினோரு முறை அப்படியே மெதுவா வலம் வாங்க. வலம் வரப்பெல்லாம் மகாதேவரோட மந்திரத்தையும் ஜபிச்சுக்கோங்க. மந்திரத்தை ஜபிச்ச பிறகு உங்களோட பண கஷ்டம் அனைத்தும் உங்க லைஃப்ல இனிமேல் வரக்கூடாது, வாழ்க்கையில எனக்கு பண கஷ்டமே வரக்கூடாது, துன்பங்கள் வரக்கூடாது, சகல ஐஸ்வர்யங்களும் எனக்கு வழங்குங்கப்பா எம்பெருமானே சிவபெருமானே, உங்களோட பாதத்துல நான் திருவடியில சரணடைந்தப்பா, இனி என் வாழ்க்கை மங்களகரமா மாறணும், சகல ஐஸ்வர்யங்களும் தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம மகாகுருநாதரை மகாதேவர் சிவபெருமான நாம் வழிபாடு பண்ணணும். பதினோரு முறை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு பிறகு இந்த மூட்டையும் கையில் வச்சிருக்கீங்க. வழிபாடு பதினோரு முறை சுற்றி வரீங்க. வந்துட்டு அந்த மூட்டை என்ன பண்றீங்கன்னா, பதினோரு முறை சுற்றி முடித்த பிறகு கொடிகம்பத்திட்ட வணங்கிட்டு பிறகு அந்த மூட்டையில் இருக்கிற அந்த நவதானியங்களை எடுத்து யார் கால்லையும் படாத இடங்கள்ல, சரிங்களா, யார் கால்லையும் படக்கூடாது, அந்த இடங்கள்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல போய் லைட்டா அப்படியே சுத்தி கோவில் சுத்தியும் தூவி விடுங்க, சரிங்களா? கோவிலுக்கு உள்ளார இருந்தாலும் சரி, இல்லை கோவில் சுத்தி காம்பவுண்ட் சுவர் இருந்தா காம்பவு வெளியில காம்பவுண்ட் சுவர் இருந்தாலும் சரி, அங்க என்ன பண்றீங்கன்னா இந்த நவதானியங்களை கலந்து வச்சிருக்கிற அந்த கலவையை எடுத்து போயிட்டு தூவி விட்டுங்க. தூவி விட்டுட்டு வந்துருங்க. அப்புறமேட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த எறும்புகள் சாப்பிட்ட பிறகு இந்த நவதானியங்கள் கண்டு அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நவதானியங்கள்ல அவ்வளோ சிறப்பு இருக்கு. எப்படின்னா உங்களுக்கு தெரியும், நவகிரகங்களுக்கு உண்டான தானியங்கள் அது அது மிகப்பெரிய ஒரு விஷயம், சரிங்களா? அதில் நீங்க இந்த மாதிரி பரிகாரம் பண்ணக்குள்ள உங்களுடைய பண கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் எம்பெருமான் சிவபெருமான் உங்களுக்கு அனைத்தையும் வழங்குவார், சரிங்களா? இதை உங்களால முடிஞ்சப்ப அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சீங்களா உறுதியா உங்களுக்கு இந்த பணத்தட்டுப்பாடு விரைவில் நீங்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியும் சகல சௌபாகியங்களையும் எம்பெருமான் சிவபெருமான் வந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பார், சரிங்களா?